ஓம் சாந்தி. பாபா சொல்றாங்க, சிரேஷ்ட கர்மத்தின் வெளிப்படையான பலன் என்ன அப்படின்னா குஷி சக்தியை அனுபவம் செய்வதுதான் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீமத் ஆதாரத்தில் செய்யும் கர்மமே சுகர்மமாகும். யாரு ஸ்ரீமத் படி நடந்து கர்மம் செய்யறாங்களோ அந்த கர்மம் சுகர்மமாக மாறுது அப்படின்னு புரிய வைக்கிறாங்க. சூட்சமத்தில் அம்சம் அளவில் கூட விகாரம் இருப்பவர் சுகர்மம் செய்யவர் ஆக முடியாது. பாபா சொல்றாங்க, சூட்சமத்துல கூட அம்ச அளவுல கொஞ்சம் அளவுல கூட விகாரம் இருக்கக்கூடாது. அப்ப அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்களால சுகர்மம் என்பதை செய்யவே முடியாது. அப்ப அடுத்து சொல்றாங்க, ஒன்று தடைகளை எதிர்கொள்ளும் சக்தி இல்லாமை, இரண்டாவது ஓய்வாக இருப்பதில் நாட்டம் செல்வது. இப்ப தடைகளை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி நம்ம கிட்ட இல்ல. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஓய்வு எடுக்கணும் அப்படின்றதுல நாட்டம் போகுது. இந்த இரண்டும் சம்பூர்ண தியாகி ஆக விடுறது கிடையாது. இப்ப தியாகியா ஆகிறதுல இந்த விஷயத்த நமக்கு பாபா புரிய வைக்கிறாங்க. அடுத்து சொல்றாங்க, தன் திவ்ய புத்தி மூலம் தனது நிகழ்காலத்தை வருங்காலத்தை அறிந்து கொள்ள முடியும். நம்ம கிட்ட திவ்ய புத்தி இருக்கு அப்படின்னா நிகழ்காலத்தையும் சரி வருங்காலத்தையும் எதிர்காலத்தையும் நாம என்னவா ஆக போறோம், யாரு என்ன அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். வீணான விஷயத்தின் பிரபாவத்தில் வரக்கூடாது. பிரபாவத்தில் வந்தால் அதுவே சிந்தனையிலும் வர்ணையிலும் வந்துவிடும். வாயுமண்டலம் வீணானதாக மாறிவிடுகிறது. பாபா சொல்றாங்க, பிரபாவத்துல கூட அந்த எந்த ஒரு வீணான விஷயங்கள் சிந்தனைக்கு வரவே கூடாது. அதை நீங்க வர்ணனை செய்துட்டீங்க அப்படின்னா வாயுமண்டலம் கூட வீணானதாக மாறிடுது அப்படின்னு பாபா புரிய வைக்கிறாங்க. ஓம் சாந்தி.